நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்கள், அநேகமா பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் Balachandran என்ற ஒரு மாணவன் கொலை செய்யப்பட்டதற்காக தான் மனவருத்தப்படுவதாக ஒரு செய்தி உலாவும். Balachandran உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது. Balachandran தமிழீழத்தின் தேசிய தலைவர் பிரபாகரன் அவருடைய மகன். கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் நான் அதிபராக இருக்கும் பொழுதும் எனக்கு முதலும் அவர் படித்தவர். அவருடைய மரணம் 2009ஆம் ஆண்டு சரணடைந்த பொழுது அவருடைய கையிலே சாப்பிட பிஸ்கட் கொடுத்து இலங்கை ராணுவத்தால் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுதுதான், கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்த பொழுது, சரத் பொன்சேகா அவர்கள் ராணுவ தளபதியாக இருந்த பொழுதுதான் அது நடந்தது. ஆகவே நேற்றைய தினம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகு தான் மனம் வருந்துவதாக அந்த காலத்தில் பாலச்சந்திரனுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தவர் இன்று ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய மரணம் தனக்கு வருத்தத்தை தருவதாக. ஒரு தேசிய குழந்தையான Balachandran உங்களை போல வெள்ளச்சட்டையோட படித்து கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் ஒரு மாணவனாக இருந்தவர். அவருடைய மரணம் மிகவும் உலகம் முழுக்க மிக கடுமையாக எல்லோரையும் பாதித்தது. 2012ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் இருக்கிற த இண்டிபெண்டன்ட் என்கிற ஒரு பத்திரிகை அவருடைய படத்தை வெளியிட்டு அவர் மிக அருகிலே வைத்துத்தான் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த ஆய்வு ரீதியாக ஒரு ஆய்வாளருடைய செய்தியோடு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். பிபிசியினுடைய செய்தியாளராக இருந்த பிரான்சிஸ் ஹரிசன் அவர்களும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தி தன்னுடைய கவலையை பதிவு செய்திருந்தார். இன்றுதான் மெல்ல மெல்ல எங்களுக்கு நடந்த விடயங்கள் வெளியிலே வருகின்றன. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், நீங்கள் குழந்தைகள், இப்பொழுது 6ஆம் ஆண்டுக்கு மேலே படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுடைய வரலாறுகள், எங்களுக்கு நடந்த துயரங்கள், ஏன் நாங்கள் ஒரு போரியல் வாழ்வுக்குள் இருந்தோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் உங்களிடம் இதனை பதிவு செய்கிறேன். காரணம், எனக்கு அருகிலே இருந்த மதகுரு அவர்கள், பங்கு தந்தை அவர்கள் என்ன கேட்டார், இந்த போதை வஸ்து மற்றும் போதைக்கு அடிமையாகின்றவர்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு அவர்களுக்கான ஒரு புனர்வாழ்வு நிலையம் அமைப்பதற்கு நீங்கள் உத்தேசித்திருந்தால் ஒரு காணியை தந்தால் நான் அது பற்றி உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை அவர் சொன்னார். அப்படிதான் இல்லை? யோசித்து பாருங்கள், 2009ஆம் ஆண்டுக்கு முதல் இந்த மண்ணிலே ஒரு போதை வஸ்துடைய பெயரை நாங்கள் அறிந்ததில்லை. கஞ்சா என்ற பெயரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அல்லது ஏதாவது ஒரு போதை வஸ்துக்கான பெயர்களை நாங்கள் அறிந்ததில்லை. கிளிநொச்சி நகரத்திலே நாங்கள் பார்களின் கண்காட்சியை பார்த்ததில்லை. இதெல்லாம் நாங்கள் 2009க்கு முதல் கண்ட சம்பவங்கள்.